சிவாய நம. munjikesar munivar நாகதோஷம் நீக்கும் munjikesar munivar வழிபாடு. திருவாலங்காட்டின் பெருமையை சிவபெருமான் சொல்ல கேட்ட சுனந்த முனிவர் பெருமான் அருளிய வண்ணம் தாண்டவ கோலத்தை காண விரும்பி thiruvalangadu சென்று தவத்தினில் இருந்தார். கண்ணுதரு பெருமானது கைவிரலில் அணிகலனாயிருந்த கார்கோடகன் என்னும் நாகம் திருவிரலில் விடத்தை கக்கியது. அதை கண்ட சிவபெருமான், நன்மை கருதாத தருக்குடன் நீ செய்த தீமைக்காக திரு கையிலிருந்து நீங்குக என்று பணித்தனர். நாகம் நடு நடுங்கி பணிந்து மன்னிக்க வேண்டியது. சிவமூர்த்தி திருவாலங்காட்டில் அநேக ஆண்டுகளாக அருந்தவம் இயற்றும் சுனந்தருடன் சந்த தாண்டவத்தை தரிசித்தால் மீண்டும் என்னை அடையலாம் என்று அருளி செய்தார். கார்கோடகன் கருடனுக்கஞ்சி சிவபெருமானிடம் தன்னுடைய அச்சத்தை வெளிப்படுத்தியது. எம்பெருமான் இத்தீர்த்தத்தில் மூழ்கி நேரடியாக thiruvalangadu முத்தி தீர்த்தத்தில் எழுக என்று அருள் பாலித்தார். அதுபோல் செய்து அரவு ஆலங்காடு வந்து சேர்ந்ததும் அங்கு சுனந்தரை கண்டு தொழுது தனது வரலாற்றை கூறி நட்பு கொண்டு தவத்தில் இருந்தது. சுனந்தர் நெடுங்காலம் தவத்தில் இருக்க அவரையும் புற்று மூடி முடிமேல் முஞ்சி புல் முளைத்து விட்டது. அதனால் அவர் munjikesar munivar என பெயர் பெற்றார். சுசும்பன் மற்றும் நிசும்பன் என்னும் இரு அரக்கர்கள் ஆலமரங்கள் நிறைந்த காடான இப்பகுதியை தங்கி தேவர்களுக்கு பெரும் தீங்கு இழைத்தனர். இதிலிருந்து விடுபட தேவர்கள் சிவன் மற்றும் பார்வதி தேவியிடம் சென்று மன்றாடினர். பார்வதி தேவி அந்த அரக்கனை அழிக்க சூள் உரைத்தாள். அதன்படியே தன் பார்வையால் மிகவும் ஆக்ரோஷமான காளி உருவை வடித்தாள். அந்த காளி அரக்கர்களை அழித்தாள். அது மட்டுமன்றி போரின் போது அரக்கர்களை அழிக்கையில் அவர்களின் குருதியை பருகியதால் காளி மிகுந்த ஆக்ரோஷமானவளாக இருந்தாள். ஆக்ரோஷத்தை தணிப்பதற்காக munjikesar munivar சிவபெருமானிடம் வேண்டினார். அதன்படியே சிவபெருமான் இத்திருத்தலம் வந்து காளியுடன் நடனமாடினார். munjikesar முனிவரும் கார்கோடகனும் அம்மையப்பனின் ஆனந்த தாண்டவத்தை கண்ணார கண்டு களிக்க வேண்டும் என காலங்காலமாக செய்த தவம் அன்று ஆலங்காட்டினில் அற்புதமாக நிறைவேறியது. munjikesar munivar thiruvalangadu தலத்திலேயே ஜீவசமாதியானார். கார்கோடகனுக்கும் சாப நிவர்த்தி அளித்த munjikesar munivar சன்னதியில் மரச்செக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து தியானம் செய்து வழிபட அனைத்து நாகதோஷங்களும் நீங்கும். அத்தகைய munjikesar munivar ஆலயத்திற்கு சென்று வருவோம். திருச்சிற்றம்பலம்.